Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு இந்த மாலை போட்டு வணங்கினால் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு நம்ம சங்கடங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்திக்கு விசேஷ பரிகாரங்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு தான் வரோம். அதில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு மிக மிக பிடித்த ஒரு மாலை, அருகம்புல் மாலை, எருக்க இலை மாலையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாலையை நீங்கள் விநாயகருக்கு சாற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் யாவையும் போக்கி விடுவார். அதே போல் நீங்கள் நினைத்த காரியத்தையும் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஒரு மாலை தீர்வை கொடுக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்து நான்காம் திதியாக இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து வரும். இந்த மாதம் ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை எவர் ஒருவர் வணங்கினாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் யாவையும் போக்கிவிடுவார் விநாயக பெருமான். அந்த மாதிரி இந்த விரதத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. நீங்கள் வந்து உபவாசமாக இருந்து விநாயகரை மாலையில் தான் நம்ம வந்து வழிபாடு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி அன்று அந்த சந்திரன் வந்த பிறகுதான் விநாயகருக்கு பூஜை அபிஷேகம்லாம் நடக்கும். அதனால் அந்த இரவு பூஜை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்ய வேண்டும். பால் பழம் எடுத்துக்கொண்டும் விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த முறையில் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து இருந்துக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் துன்பங்களும் உங்களை விட்டு போய்விடும். செல்வ வளம் பெருகும். அதே போல் ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், சனி தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதாரத்தில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், நோய் நொடியால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு இந்த சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகர் விரதம் வந்து இருந்து பாருங்கள். இந்த அற்புதமான சங்கடகர சதுர்த்தி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைத்துவிடும். இன்றைக்கி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, ஒரு விசேஷ மாலையை வந்து விநாயகருக்கு அணிவித்தால் நம்ம நினைத்தது நிறைவேறும், தோஷங்கள் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை. இந்த வெற்றிலை மாலை வந்து விநாயகர் வழிபாடுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. இந்த வெற்றிலை மாலையை நீங்கள் அதுவும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு உங்கள் கையாலேயே கட்டி போய் போட்டு பாருங்கள். பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்குவார் விநாயக பெருமான். இந்த வெற்றிலை மாலையை எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை கட்ட வேண்டும் அப்படின்னா பதினோரு வெற்றிலைகளை மாலையாக கோர்த்து நீங்கள் வந்து விநாயகருக்கு போய் சாற்றுங்க.
அது என்ன பதினொன்று அப்படின்னா, அந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டில் அந்த பதினொன்று அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பதினோரு தீபம் வந்து ஏற்றணும். அதே போல் பதினோரு முறை வலம் வர வேண்டும் சங்கடஹர சதுர்த்தி அன்று. இந்த பரிகாரம் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் பதினோரு வெற்றிலைகளை நீங்கள் வந்து மாலையாக நல்லா கழுவிருங்க. அதில் சந்தனம் குங்குமம்லாம் வைங்க. வச்சுட்டு பதினோரையும் அழகாக மாலை மாதிரி நீங்கள் கட்டி விநாயகர் கோவிலில் கொண்டு போய் நீங்கள் அன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க போற்றுவாங்க. உங்களால் கோவிலுக்கு சப்போஸ் போக முடியலை அப்படின்னா வீட்டில் விநாயகர் படம் இருந்துச்சுன்னா சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்கள் வந்து விரதம் இருந்தாலும் சரி அல்லது சைவமாக நீங்கள் வந்து இருந்து கொண்டு மாலை அந்த ஆறு முப்பது மணிக்கு மேலே சந்திரன் வந்த பிறகு தான் விநாயகருக்கு பூஜை வந்து நடக்கும். அதனால் அந்த ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்துக்கு இந்த பதினோரு வெற்றிலை மாலைகளை வந்து சாற்றி விநாயகரை வழிபடுங்கள். எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் குழந்தைகள் வந்து படிப்பில் நல்லா கவனம் செலுத்தலை, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதற்கு வேண்டி கொண்டு நீங்கள் இந்த வெற்றிலை மாலையை சாற்றலாம். அல்லது தீராத நோயால் அவதிப்படுறீங்க அப்படின்னா அதற்கு வந்து செய்யலாம். தோஷங்கள், தோஷ நிவர்த்திக்கு நீங்கள் வந்து இதை செய்யலாம். பிஸ்னஸில் லாஸு அல்லது ஏதாவது சொந்த வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் வர வேண்டும், கடன் தீர வேண்டும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்காக இந்த வெற்றிலை மாலையை கட்டி நீங்கள் வந்து விநாயகருக்கு போட்டு வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது, நீங்கள் நினைத்தது அனைத்தையுமே உங்களுக்கு வந்து வெற்றியாக்கி கொடுப்பார் விநாயகர் பெருமான். அதே போல தான் தொழிலில் நஷ்டம், முன்னேற்றமே இல்லை, லாபமே இல்லை அப்படின்னாலும் அதையும் போக்கி உங்கள் தொழிலில் வந்து நல்ல லாபத்தை வந்து கொடுப்பார் விநாயகர் பெருமான். இந்த மாதிரி எடுத்த காரியங்களிலெல்லாம் தோல்வி, சுபகாரிய தடைகள் இருக்குது அப்படின்னா அனைத்து காரியத்தையும் வெற்றியாக்கி கொடுப்பார் இந்த வெற்றிலை மாலையை நீங்கள் விநாயகருக்கு சாற்றுவதன் மூலம். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வெற்றிலை மாலை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை தேடித்தரும். இது மாதிரி பல எளிமையான பரிகாரங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.